வாசக நேயர்களுக்கு முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் குருஜி.
வணக்கம்.
நம்ம வந்து பாவ கொடுப்பினை அப்படின்னு ஒரு சொல்கிறோம். அந்த கொடுப்பினை வந்து இப்போ ஒருத்தருக்கு லக்ன கொடுப்பினை வந்து 1, 4, 8 அப்படின்ற ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னா, இப்போ இவருடைய குழந்தை பிறப்பு அப்படின்னு இவருக்கான குழந்தை பிறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து வெயிட்டேஜ் கொடுக்கணும்னா எந்த அடிப்படையில் இதை நம்ம அணுகிறது?
இப்போ லக்கண கொடுப்பினை 1, 4, 8 தொடர்பு கொள்ளுது அப்படின்னா எடுத்தவொன்னே குழந்தைங்கிற ஆஸ்பெக்டுக்கு போகக்கூடாது. முதல் லக்கணம் எதை ஏற்றுக்கொள்ளுது, எதை மறுக்கிறது, முதல் அதை புரிஞ்சுக்கணும். இப்போ 1, 4, 8 தொடர்பு கொள்ளுதுன்னா 4ங்கிறது 5 மறுக்குது, 8ங்கிறது 9ஆம் பாவத்தை மறுக்குது. அப்போ இந்த 4 8ங்கிறது 5 9ஆம் பாவத்தை மறுக்குது. அதுக்காண்டி உடனே குழந்தை இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. 5 மறுக்குதுன்னா லக்னம் சார்ந்த விஷயத்தை மறுக்குதா, லக்னம் சாராத விஷயத்தை மறுக்குதா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். லக்னம் சார்ந்த விஷயத்தில் கலைகளில் ஆர்வம் இல்லாமல் அவர் இருக்கலாம், ஆனால் குழந்தை வரும், பிறக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அது லக்னம் சாராமல் வேலை செய்யும்போது குழந்தை உண்டாகும். லக்னம் சார்ந்து வேலை செய்யும்போது அவர் விளையாட்டிலேயோ போட்டி பந்தயங்களிலேயோ அவருக்கு ஆர்வம் இல்லாமல் போயிடும். அப்போ அவர்களுடைய தேவையை கருதியே நம்ம பார்க்கணும். எடுத்தோடனே குழந்தை இல்லைன்னு பொசுக்குன்னு சொல்லக்கூடாது. அவர் குழந்தையே இல்லாமல் இருந்து வந்தாருன்னா இவர் லக்கண கொடுப்பினை லக்னம் சாராத விஷயத்தையே அது ஆட்கொள்ளுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு குழந்தை பிறப்பில் வந்து பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லணும். எப்படி பிரச்சனை வரும்? 5 9ங்கிறது டெஸ்டிவ் பேபியை குறிக்கும். இன்னொருத்தருடைய உயிரணுக்களை எடுக்கிறதோ அல்லது நம்ம உயிரணுக்களை மட்டும் எடுத்து அந்த குழந்தை பிறப்புக்கு ஏற்பாடு பண்ணுறது. டெஸ்டிவ் பேபிக்கு பிறக்கிறவங்களுக்கு இந்த 4 8ஆம் பாவம் வேலை செஞ்சிச்சுன்னா லக்கண கொடுப்பினை அவங்களுக்கு டெஸ்டிவ் பேபி வந்து அவரால் உருவாக்க முடியாது. என்ன மருத்துவ விஞ்ஞானம் எவ்வளோ வளர்ந்தாலும் அவர் கொடுப்பினை டெஸ்டிவ் பேபிக்கு அது அடாப்ட் ஆகாது. இதைத்தே நம்ம லக்கண கொடுப்பினைன்னு சொல்லணும். இப்போ எனக்கு லக்கண சப்ளாடு வந்து 3 6ஆம் பாவம் தொடர்பு உள்ளது. இந்த 3ஆம் பாவம் 5ஆம் வீட்டுக்கு 11ஆம் வீடு தானே. 6ஆம் பாவங்கிறது 5ஆம் வீட்டுக்கு விருத்தி பாவம் தானே. எனக்கு விளையாட்டில் ஆர்வமே கிடையாது.
விளையாட்டு பொருள்கள் பூரா தயாரித்து நான் விற்பனை செய்வேன். ஆனால் அந்த விளையாட்டில் போய் நான் இன்வால்மெண்ட்டே ஆக மாட்டேன். எனக்கு விளையாட்டில் இன்ட்ரெஸ்டே கிடையாது. அதே மாதிரி அரசியலில் போய் பெயிண்டிங் வேலையெல்லாம் போய் பார்ப்பேன் அரசியல்வாதிகளுக்கு. ஆனால் அரசியலில் எனக்கு ஆர்வமே கிடையாது. அதே மாதிரி கலைகளில் இன்னொருத்தர் எழுதி வச்ச பாட்டை படிப்பேன். ஆனால் அதை போய் நான் ஒரு பாடல் எழுதணுங்கிற ஆசை எனக்கு வராது. ஏன் அப்படின்னா அது லக்கணம் சாராமல் எனக்கு அந்த அஞ்சாம் பாவம் வேலை செய்யும். அதனால் லக்கணம் சார்ந்த விஷயங்களை வந்து எனக்கு வந்து அங்கே இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருக்கும். இதே ஜோதிடம் படிக்கிறேன்ல, இது லக்கணம் சாராதது தொழில். ஆனால் ஜோதிடத்தில் இருக்கிற ஆர்வம் எனக்கு விளையாட்டில் இருக்கான்னா இல்லை. எனக்கு சினிமா நடிகர்களை எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்காது, அவங்க மேலே அவ்வளோ லைக் பண்ண மாட்டேன். விளையாட்டு வீரர்கள் மேலே ரொம்ப விளையாட்டு மேலே ரொம்ப இது பண்ண மாட்டேன். கலை சார்ந்த துறைகளில் இருக்கிறவர்களையும் ரொம்ப போய் அடிக்ட் ஆக மாட்டேன். இது எனக்கு பிறப்பிலிருந்தே அந்த சுபாவம் இருக்குது. அப்போ லக்கண கொடுப்பினை ஒரு பாவத்தை மறுக்குதுன்னா அந்த பாவத்தில் உள்ள எல்லாத்தையும் மறுக்குதுன்னு நம்ம எடுத்துக்கிறது தவறு. அது லக்கணம் சார்ந்த விஷயங்களே மறுக்குதா, லக்கணம் சாராத விஷயங்களே மறுக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு விஷயத்துக்கும் பதில் சொல்லிட்டோம்னா அந்த ரெண்டு விஷயத்துல ஏதாவது ஒரு விஷயம் அங்கே அவனுக்கு அடாப்ட் ஆகிடும். அதனால லக்கணம் சார்ந்து ஒரு விஷயத்தை சொல்லணும், லக்னம் சாராத விஷயத்தையும் சொல்லணும். இப்போ நம்ம வந்து லக்கணம் சார்ந்தது சாராததுன்னு நம்ம நடைமுறையில் எல்லாரும் எடுக்கிறோம். இது பாஸ்கரா முறை படித்த ஒரு போல தானே லக்கணம் சார்ந்தும் சாராமலும் எடுக்கிறோம். இதுக்கு முன்னாடி எல்லாருமே லக்கணம் சார்ந்ததே எல்லாத்தையும் எடுத்தாங்க. இப்போ இந்த லக்கணம் சார்ந்து எடுத்ததுனால ஒரு பாடல் ஆசிரியர்களோ ஒரு கவிஞர்களோ அந்த காலத்தில் இருந்து லக்கணம் சார்ந்து சாராமல் பிரிக்கப்படாமல் எழுதப்பட்ட கவிதைகள் கதைகள் எல்லாமே இருக்கு. அது அந்த நூற்றாண்டில் லக்கணம் சார்ந்தே அவங்க எல்லாத்தையும் பார்த்தாங்க. இந்த நூற்றாண்டில் நம்ம லக்கணம் சார்ந்தும் சாராமலும் ரெண்டும் பார்க்குறோம் இல்லையா? உண்டா இல்லையா? அப்போ அந்த காலத்து பாடல்களை நம்ம லக்கணம் சார்ந்து பார்த்ததை இப்போ லக்கணம் சாராமலும் பார்த்தோம்னா அது அர்த்தம் அனர்த்தம் ரெண்டும் மாறி போகும். மாறுமா மாறாதா?
மாறும் சார். மாறும்
சொல்லுங்க, நீங்கள் தான் முக்கியமாக சொல்லணும்.
மாறும் சார். ஒரு உதாரணம் சொல்லுங்க சார்.
இப்போ நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு நம்ம ஒரு திருக்குறளை வந்து சொல்கிறோம். அதுக்கு அர்த்தம் நீங்களே சொல்லுங்கள் சார்.
நீரின்றி அமையாது அப்படின்போது உலக உயிர்கள் எல்லாவற்றுக்குமே நீரை ஆதாரமாக கொண்டு தான் இயங்குது. அதனால உலகம் வந்து நீர் இல்லாத இயங்காது அப்படின்றத பொருள்.
நீங்கள் முதல்ல என்ன சொன்னீங்க?
உயிர்களுக்கு நீர் வந்து அத்தியாவசியமானது.
நீர் அத்தியாவசியமானது அப்படின்னு ஒரே வார்த்தை முடிச்சு.
ஆமாம்.
இது லக்கணம் சார்ந்ததா சாராதா?
இது சாராது தான், இது லக்னம் சாராது தானே.
இதை பாஸ்கரா மெத்தடில் லக்னம் சார்ந்தும் சாராமலும் பார்க்கலாம்.
ம்.
இப்போ இந்த பூமி எதுக்காக தோன்றுச்சு? நம்மளுக்காகவே தோன்றுச்சு. நம்ம இல்லாட்டி இந்த நீர் தேவையா? இந்த பூமியில் உயிரினங்கள் இல்லை, நம்ம மாதிரி உயிரினங்கள் விலங்குகள் எதுவும் இல்லை அப்படின்னா நீர் தேவையா?
நீர் அப்போ அதுக்கு அதனுடைய பயன்பாடுக்கு இல்லை.
அப்போ நீரின்றி அமையாது. நீங்கள் இருக்கிறதுனால இங்கே தண்ணி இருக்குது, நீங்கள் இருக்கிறதுனாலதான் சுவாசிக்க முடியுது. ஆக்சிஜன் வேணும், அதுக்கு தண்ணீர் வேணும். பாட்டை வந்து ரெண்டு கோணத்தில் நான் பார்க்குறேன், அது சரியா தப்பா அப்படின்னு பாருங்க.
இல்லை, அதாவது ஆமாம். இப்போ முதல்ல வந்து நீரின்றி அமையாதுன்னு சொல்லும்போது நம்ம இந்த வாட்டர் அப்படிங்கிறத வந்து சொல்கிறோம். அது ரெண்டு இருக்குது, அதுதான் சொல்ல வரேன்.
நீருங்கிறதுல ரெண்டு பொருள் இருக்குல்ல, ரெண்டையும் மீன் விரிச்சு பாருங்க. லக்கணம் சார்ந்தும் சாராமலும் பிடிச்சு பாருங்க.
இப்போ இதே வந்து ஒரு பெண் வந்து ஒரு ஆண்கிட்ட சொல்கிறான், நீரின்றி அமையாது உலகு எனக்கு அப்படின்னு சொல்கிறான். அதாவது நீ இல்லாத எனக்கு இந்த உலகு இல்லைன்ற மாதிரி பொருள் எடுக்கணும்ன்றீங்க நீங்கள்.
ஆமாம்,
அதுதான் இது வந்து லக்னம் சார்ந்தது. இது அப்போ
அது கணவன் மனைவிக்குள்ளே பேசும்போது அந்த நீர் வந்து ரெண்டு உயிரினங்கள் தேவை அப்படிங்கிறது, நீ இல்லாட்டி நான் வாழ முடியும் வாழ்க்கை இல்லை அப்படின்னு சொல்கிறது ஒன்று.
இந்த நீர் வந்து அப்படின்ற அர்த்தம்.
பொதுவாக நம்ம வந்து எல்லா உயிரினங்களுக்கும் சேர்த்து சொல்லும்போது நீர்னா எந்த உயிரினமும் இல்லாட்டி இந்த பூமியில நீர் எதற்கு? அப்ப நம்மளா இருந்தாவே அந்த நீர் தேவை. அதை ஒரே வார்த்தையில நீரின்றி அமையாத உலகுன்னு அவர் ரெண்டு பொருள் பட சொல்லியிருக்காரு. அது லக்கணம் சார்ந்தது நம்மளை குறிக்குது, லக்கணம் சாராதது பொதுவாக எல்லா உயிரினங்களையும் குறிக்குது.